அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது லெஸ்டரின் சஃப்ரான் ஹில் செமெட்ரி என்று அழைக்கப்படக்கூடிய முஸ்லிம்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஜனாசா மையவாடியில் லெஸ்டரை சேர்ந்த பதினாறு வயதுடைய மூசா ஷியாம்னு சொல்லக்கூடிய இளைஞர் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டால் நோயை கொண்டு அவரை சோதிக்கப்பட்டு முந்த நாள் இறையடி சேர்ந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்று புனித பத்ருடைய தினத்தில் நல்லடக்கம் செய்யப்படக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார். ஷியாம் நானா என்று அழைக்கப்படக்கூடிய மிகவும் பிரபல்யமான எங்களுடைய ஒரு சகோதரனுடைய இரண்டாவது மகனான மூசா, அவருக்கு அல்லாஹ் தாலா மேலான ஜன்னத்துல் ஃபிர்தாவுசுடைய சொர்க்கத்தை நசீபாக்கி அவருக்கு உயர்ந்த தர்ஜாக்களை வழங்குவானாக என்று நானும் நீங்களும் துவா செய்து கொள்வோம். இந்த ஜனாசா நல்லடக்கத்துக்கு இலங்கையிலிருந்து மஸ்ஜிதுல் அன்சாருக்கு வருகை தந்திருக்கின்ற அஷேக் அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் அவர்களும், லெஸ்டரில் இருக்கக்கூடிய எங்களுடைய ரஃபீக் மௌலானா அவர்களும் மரணத்தை பற்றிய அச்சத்தோடும் பயத்தோடும் இந்த உலகில் நாம் வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சில பயான் உபதேசங்களை முன்வைத்தார்கள்.
இதுல மனிதன் கடைசியாக வந்து தங்குற இடம் இதுதான். யாருக்கெல்லாம் ரூஹ் இருக்குதோ, உயிரோடு இருக்கிறோமோ, நாங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து சேரத்தான் போகணும். அல்லாஹ் இது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களும் மௌத்தா போவீங்க, அவங்களும் மௌத்தா போவாங்க. எங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறான், குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, மௌத் என்பது அழிவல்ல. நிறைய பேர் நினைக்கிறாங்க மௌத்தோட எல்லாம் முடிஞ்சு போயிட்டேன். மௌத் என்றது ஒரு அழிவல்ல, ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு போறோம். அல் இன்திகால் மின் தாரின் இலா தார், ஒரு வீட்டிலிருந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணமாகிறோம். ஆனா நாங்க இந்த கபருஸ்தானத்துக்கு வந்து சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்களுக்கு மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபறுகளை சியாரத் செய்யுங்க, கபறுகளை தரிசிங்க, அது உங்களுக்கு ஆகிரத்தை ஞாபகப்படுத்துங்க. ஜூருல் குபூர் ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் ஆகிரா, நீங்க கபறுகளை தரிசிங்க, சலாம் சொல்லுங்க, அது உங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்தா ஆகிரத்தை ஞாபகப்படுத்தும்னு சொன்னாங்க. கபருக்குள்ள போனதுக்கு பின்னால மனிதனுக்கு தெரிய வருகுது, ஏண்ட ரூ எங்க போகுது. நாங்க இப்ப அடக்கம் செஞ்சிருக்கிறோம், மண்ணுக்கு மறைச்சிருக்கிறோம் உடலைத்தான், வெறுமனே பொடியத்தான் நாங்க மண்ணுக்கு மறைச்சிருக்கிறோம். ஆனா அவர்களுடைய ரூஹ் அல்லாஹ்விடத்துல போய்த்திருச்சு.
அந்த ரூஹை வச்சு தான் அல்லாஹ்வுடைய முடிவுகள் அமைய போகுது. அந்த ரூஹ் அல்லாஹ்விடத்துல போற நேரம் யாருடைய ரூஹை பார்த்து இது நரகத்துக்குரியதல்ல சொர்க்கத்துக்குரியது அல்லாஹ் சொல்றானோ அந்த ரூஹு வெற்றி பெற்றுருச்சு.
You wanna come on? Come on. Come on this way.
யாருடைய ரூஹ அதுக்கு மாத்தமான இடத்துக்கு போக போகுது என்று அல்லாஹ் சொல்றானோ அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால அல்லாஹ் சொல்றார், வெற்றி என்றா உலகத்தில் அடைகிறது வெற்றி அல்ல, ஆகிரத்துல சொர்க்கத்துக்கு போறது வெற்றி. وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ள அனுப்பப்படுறாங்களோ அவர்கள் வெற்றி அடைஞ்சவங்க அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே உலகத்தில வாழக்கூடிய நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக சிந்திச்சு கொண்டிருந்தாலும், ஒவ்வொரு வகையாக செயற்பட்டு கொண்டிருந்தாலும், ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கடைசியாக எல்லாரும் வந்து இந்த மண்ணோடு தான் ஒட்ட வேண்டி இருக்குது.
Oh, Mahdi.
அதுக்கு பிறகு எல்லாரோட வேற்றுமையும் பைத்திரும், பணம் உள்ளவங்களோட பணமும் பைத்திரும், படிப்புள்ளவங்களோட படிப்பும் பைத்திரும், அந்தஸ்து உள்ளவங்களோட அந்தஸ்தும் பைத்திரும். மண்ணுக்கு கீழே போனா எல்லாரோட உரும் ஒன்றுதான். மண்ணுக்கு மேலதான் நாங்க யூகேல இருக்கிறோம், அமெரிக்காவில இருக்கிறோம், மக்கால இருக்கிறோம், மதீனால இருக்கிறோம். கீழுக்கு போனா அது பர்சக்குக்கு போயிட்டுட்டோம். ஆகவே இந்த இடத்துக்குரிய தயாரிப்பை நாங்கள் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டியிருக்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புத்திசாலி யாருன்னு சொன்னா மௌத்த முன்னால நிறுத்தி வாழக்கூடியவரே. அல் கையிசு மந்தான நஃப்ஸஹு வாமில லிமா பாதல் மௌத். புத்திசாலி யாருண்டா மரணத்துக்கு எனக்கு மரணம் ஒன்று இருக்குது என்கிறதை யோசிச்சு அதுக்காக அமல் செய்தவர். புத்தி இல்லாதவர் யாருண்டா அவரை பத்தி சொன்னாங்க, அவர் உலகத்துல நினைச்ச மாதிரி வாழ்றாரு, ஆசையான எல்லாத்தையும் செஞ்சு கொள்றாரு, அவரு விரும்பின மாதிரி சம்பாரிச்சு கொள்றாரு, அவரு விரும்பின ஸ்டைல் அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரு.
Dota. Dota.
ஆனா அவர் ஒரு கனவுண்டு கண்டு கொண்டிருக்கிறாராம், கியாமத்துல போன பிறகு அல்லாஹ் என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புவான்.
Dota.
இவர் தான் முட்டாளன்னு சொன்னாங்க மேலாண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நாள் ஒரு ஜனாசாவை வச்சு பேசினாங்க. அந்த இடத்துல சொன்னாங்க, ஒரு சகோதரனை உள்ளுக்கு வச்சு அடக்கிட்டீங்க, இப்ப இவருக்கு சில ஆசைகள் இருக்கு. அந்த ஆசை என்னன்னு சொன்னா, அந்த ஆசை உங்கள்கிட்ட இருந்து காசை அவர் எதிர்பார்க்கிறாரு, பவுன்ஸ் எனக்கு எல்லாரும் சேர்த்து கொடுக்கணும், வீட்டையும் பதவிகளையும் அந்தஸ்துகளையும் எதிர்பார்க்கிறார். இல்ல, அவருக்கு இப்ப என்ன எதிர்பார்ப்பண்டா, பாவங்கள் எனக்கு பிரச்சனை, கபருக்குள்ள இருக்கிறவருக்கு பிரச்சனை பூமி மேல செஞ்ச பாவங்கள். அதனால அவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாரு, எனக்காக இஸ்திக்ஃபார் செய்தவங்க இருக்கிறாங்களா? சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ் இருக்குது. சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களோட சகோதரன் அடக்கிட்டீங்க, அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொன்னாங்க மேலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு கட்டத்துல சஹாபாக்களுக்கு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, உலகத்தில நீங்க எல்லாரும் மூணு பேரோட கைகோர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கீங்க.
உங்களோட நேரங்களை அவங்களுக்காக செலவழிக்கிறீங்க, உங்களோட வாழ்க்கையை அவங்களுக்காக கொடுக்குறீங்க. சொன்னாங்க, நீங்க ஆக கூடுதலாக நேரங்களை கொடுக்கிற யாருக்கண்டா சொத்து செல்வங்களை சம்பாதிக்கிறீங்க. வாலிப காலத்திலிருந்து இது வரைக்கும் தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களோட உடம்பிலிருந்து எப்ப ரூஹு பிரியுதோ, உயிர் போகுதோ, முதலாவது உங்களை விட்டுட்டு போற அது உங்களோட வீடு உங்களை விட்டாச்சு, உங்களோட வாகனம் உங்களை விட்டாச்சு, யார் யாரோ உங்களோட இதெல்லாம் எடுத்துக்கொள்றாங்க. நீங்க வாழ்ந்த வீட்டுல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொந்த வீடு என்று பெருமையோட வாங்கினீங்க. அந்த வீட்டுக்குள்ள உங்களை அடக்கிறதுக்கு தயார் இல்லை, அனுமதிக்கிறதுக்கு அதுக்கு அடக்கிறதுக்கு அனுமதியும் இல்லை உங்களுக்கு. நீங்க வேற யாரோ கொடுத்த காணியொன்னுல வந்து உங்களை அடக்கம் செய்யறாங்க. அப்ப இது முதலாவது விஷயம். ரெண்டாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்தது உங்களோட நேரத்தை கொடுக்குறா கொடுக்குறீங்க, உங்களோட மனைவிக்கு, உங்களோட புள்ளைகளுக்கு, உங்களோட நண்பர்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க. அவங்க எது வரைக்கும் வருவாங்க? கபரிஸ்தானம் வரைக்கும் வருவாங்க. பெண்கள் வீட்டிலே நின்றுட்டாங்க, ஆண்கள் கொஞ்சம் பேர் கபரிஸ்தானம் வரைக்கும் வந்துடுறாங்க. இதோட அவரோட இருந்த அத்தனை பேரும் திரும்பி போய்த்திடுறாங்க. புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ் இருக்குது, எல்லாரும் போறதோட அவரோட ரூஹ இடுப்பு வரைக்கும் கொடுத்து அப்படி உட்கார வைக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வைன்னஹும் லா யஸ்மஊன குர்ஆனி ஆலிஹி, அவங்களோட செருப்பு சத்தத்தை கபரிஸ்தானத்தை விட்டுட்டு வாப்பா புள்ளகள் நண்பர்கள் எல்லாம் போறாங்களே, அந்த செருப்பு சத்தம் மையத்துடைய காதுக்கு கேட்கிறான், அல்லாஹ் கேட்க வைக்கிறான். இப்ப மூணாவது தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட கபருக்குள்ளேயும் வந்து இறங்கி உங்களோட நிற்கிற ஆள் யாரு தெரியுமா? நீங்க செய்யக்கூடிய அமல்கள். நல்லதை செஞ்சிருந்தீங்கன்னா பூமிக்கு மேல கபரில் உங்களோட வந்து பக்கத்துல நிற்கும், குர்ஆன் தலைமாட்டுல வந்து நிற்கும், தொழுகை வலது பக்கத்துல நிற்கும், நோம்பு இன்னொரு பக்கம் நிற்கும். இப்படி நாலு பக்கமும் அமல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த மூணு பேரோட இணைஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, சொத்துகளோட, உங்களோட குடும்பத்தோட, உங்களோட அமலோட, இதுல எது உங்களுக்கு விருப்பமானதுன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு. சொன்னாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், சந்தேகத்துக்கு இடமில்லை, நாங்க எல்லாரும் கபரிலையும் வந்து ஆகிரத்திலையும் எங்களை பாதுகாக்கக்கூடிய அமலோட தான் நாங்க இருப்போம்னு சொன்னாங்க. அதனால முக்கியமாக அல்லாஹ்வுடைய இபாதத்துகளை பேணிக்கோங்க. ரெண்டாவது கபரிஸ்தானத்துல கடன்களுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஆட்கள் நிறைய பேருடைய ரூஹ் அல்லாஹ்விடத்துல போகாம தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வேலை தான் கடனுடைய விஷயம். அதனால சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை கொடுக்கக்கூடிய ஷஹீது கூட எல்லாம் மன்னிக்கப்படுகிறது, எடுத்த கடனை கொடுக்காம இருக்கிறதுக்கே இது மன்னிக்கப்படுறதில்லை. யுக்ஃபரு லிஷஹீதி குல்லு தன்பி இல்ல தை, ஷஹீதுக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான், கடனை தவிரன்னு சொன்னாங்க. ஆகவே இந்த விஷயங்கள்ல நான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதோட, அடுத்தது யாரோட குழியை தோண்ட போறாங்களோ தெரியாது.
இன்னும் யாரோ ஒருத்தருக்கு நாளைக்கு தோண்டுவாங்க, நாளண்டைக்கு தோண்டுவாங்க. யார்கிட்ட தோண்ட போறவங்க தெரியா, அப்படியே போனில நின்று கொண்டிருக்கிறோம், கியூல நிக்கிறோம், எங்களை எல்லாரையும் கொண்டு வந்து இங்க வச்சிருவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜனாசாவுடைய எல்லா தவறுகளையும் மன்னித்தருள்வானாக. யா அல்லாஹ், இவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
பூரா உலகத்தில் உள்ள மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரையும் மன்னிப்பாயாக.
ஆமீன்.
இந்த கபரில் கபரிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மையத்துகளுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. முழு உலகத்திலே மௌத்தான மூமினான முஸ்லிமான ஆண்கள் அத்தனை பேருடைய கபரையும் சுவன பூங்காவனமாக ஆக்கிடுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த ஜனாசாவுடைய பெற்றோர்களுக்கும் பெற்றோர்கள் மனதுக்கு ஆறுதலை கொடுத்தருள்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
இவரோட கஷ்டப்பட்ட அந்த அந்த பெற்றோர்கள் அவர்களுக்கு மேலான பாக்கியங்களை நசீவாக்குவாயாக.
ஆமீன்.
அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுப்பாயாக, மன ஆறுதலை கொடுப்பாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், இவரால் அந்த பெற்றோர்களுக்கு வந்து கொண்டிருந்த நன்மைகளை தடுக்காதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
இவர் இவருக்கு பின்னால அந்த குடும்பங்களை ஃபித்னாக்கள் வந்துவிடாம பாதுகாத்துவாயாக. அனைவர்களுக்கும் ஆஃபியத்தை உண்டாக்குவாயாக. தயாரிப்போட இந்த கபருக்கு வரக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக.
ஆமீன்.
ரமலானின் மூலம் எங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை உண்டாக்கிடுவாயாக.
ஆமீன்.
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.
Uh,
Keep on, keep on, keep on.
نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. Dear brothers and my friends, today we all came here to bury our beloved brother Musa, uh, very young, and uh, so his friends are here as well, his brothers are here, his family is here. We all, we know him from his childhood, we all see him from his childhood, but this is what we all end up one day. So Allah says, Allah subhanahu wa ta'ala says in the Quran, Kullu nafsin dha'iqatul maut. Every and each and every soul will, will definitely taste the death. So now the term taste comes with the food. So the chef is the only person who knows how the, the taste of the food is. But whoever comes here after tasting the death, they never came to us to say, to tell us, was the death a bitter, was the death a sweeter, or the death was sour. No one has ever, never, although there are centuries gone by, after people died, you know, from the day one, but no one has come back. But So Allah subhanahu wa ta'ala is the only one who can tell us, if you want to make your death tastier, if you want to make your death sweeter, you want to taste it as sweet as, you know, any sweet in this world, and then, so we need to prepare ourselves for this, you know, for this place to come. So that is why we can see Allah subhanahu wa ta'ala says in the Quran, in other places as well. So we need to be thankful to Him. Once Umar radiallahu anhu was heard someone was making a dua behind him. Oh Allah, make me among those who are few. Allahumma ja'alni min al-aqalleen. And then Umar radiallahu anhu asked the, the person, where did you get this dua from? He said, I found this in the Quran. Qalilun min ibadi shakur. And then Allah says in the Quran, only a few people among my servants, among my people who are very thankful, who are very gra- grateful. So in that sense, so this is a big opportunity Allah subhanahu wa ta'ala gave us, this the month of Ramadan, and at the same time we are participating in a burial like this, in a janaza like this, to be reminded, to be prepared ourselves. Imam Shafi rahmatullahi alayhi beautifully said in one of the poems, the, the poem title is Taqwa. In one of the poems he was saying, many a youth, many a younger generation, many a young youngsters, they spend their evening and the night playfully with joy and happiness. But in the meantime, none of them, none of them never know their shroud, their coffin, the cloth is being woven in the ghaib, in the dark. They, they, they don't know. They are unaware of. So I am not scaring you, my, my dear younger brothers who are sitting here or standing here. May Allah give you a long life, inshallah. But at the same time, do not, while you are playing, while you are having fun, but don't forget this place.
Inshallah.
So anyone, no matter, in another you know, line in the same poem, Imam Shafi says, no matter a person lives in this dunya, thousand or two thousand years, so one day everyone should come to this place. So may Allah subhanahu wa ta'ala make us whom, you know, among those who are very mindful of Him, which is, which means taqwa. And may Allah subhanahu wa ta'ala prepare, make all of us, you know, who can be prepared and then to come here and then with enough preparation to answer the questions when the Munkar and Nakir, the angels, when they come, no matter whether they are man or woman or young or small, and the, the, the angels will come and ask us the, the questions, and then we should be able to answer those questions. أقول قولي هذا وآخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.
Middle, middle, middle. At, at the end. First one.
வல்ல இறைவன் நம் அனைவர்களுடைய இறுதி முடிவையும் நல்லதாக அழகான ஒரு ஜனாசாவாக ஆக்கி வைப்பானாக என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த மரணித்த இளைஞர் மூசாவுடைய குடும்பத்தார், ஷியாம் நானா அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இந்த இழப்பை தாங்கிக் கொள்ளும் சக்தியையும் மனோதைரியத்தையும் வல்ல இறைவன் வழங்குவானாக. துவாக்களில் இணைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.